அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், பெரிய பெரிய தொழில் ஸ்தாபனங்கள், அதே போல வீடுகள், இதில் எல்லாமே ஜனதனம் வசியம் செய்ய வெள்ளை விஷ்ணு கிரந்தியை வச்சு எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். வெள்ளை விஷ்ணு கிரந்தியை பொறுத்த வரைக்கும் இது சொர்ண விஷயத்துக்கும் தன விஷயத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொன் நகைகள், பொருட்கள், செல்வம் எல்லாத்துக்குமே அதை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி வந்து இந்த விஷ்ணு கிரந்திக்கு உண்டு. அதனாலதான் இந்த விஷ்ணு கிரந்தி விஷ்ணுவோட பெயர்ல அதான் வச்சிருக்கேன், மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, தாந்திரிக முறைகள்ல ஒரு சில எந்திரங்கள் மூலமாகவும் அந்த வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர்கள் பிடுங்கியும் நம்ம வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். இப்போ ஜனதனம் இல்லைன்னு சொன்னா நமக்கு எதுவுமே நடக்காது. வியாபார ஸ்தலங்கள்ல கூட்டம் வரலன்னு சொன்னா வியாபாரம் நடக்காது. தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல மற்ற வாடிக்கையாளர்கள் வரலன்னு சொன்னா, ஒரு சில ஆர்டர்ஸ் கிடைக்கலன்னு சொன்னா உங்களுக்கு அந்த தொழிலே வச்சு நஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு சில சூழ்நிலைகள் இப்ப நிலவிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஒரு சில தாந்திரிக முறைகளை கொஞ்ச நேரம் நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சில தாந்திரிக முறைகளை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வியாபாரத்துல ஒரு நல்ல லாபமும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல அதிகமான கூட்டமும், அவங்க வந்து கேட்ட பணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவமும் இந்த இடத்துல நடக்கும். அதே போல வீடுகளில் வச்சு இந்த எந்திரத்தை வச்சு வணங்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு என்ன நடக்கும், நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு இருந்த முடக்கங்கள், காரியங்கள் எல்லா விஷயத்தும் சரியாகி உங்களுக்கு தொழில் வளம், புதிய புதிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்க ஒண்ணுதான் போடணும் கிடையாது, தாயத்துல கட்டி போட்டுக்கலாம், எந்திரம் வச்சு வழிபாடு நடத்தலாம். வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கூட கழுத்துல கட்டி போட்டு ஒரு எந்திரமா போட்டுக்கலாம். இதை போட்டுங்கன்னு சொன்னா புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு தேடிக்கிட்டு இருப்பாங்க, வேலை கிடைக்கும். இப்போ திருமணம் ஆகாம இருக்கும், திருமணம் நடக்கும். இப்படி சொல்லப்பட்ட எல்லா விதமான தடங்கல்களையும் நீக்கி ஒரு செல்வ வளத்தையும் ஜன தன வசியத்தையும் உண்டாக்கக்கூடியதான் இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை வச்சு நம்ம இந்த எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி எழுதணும், அப்படிப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். நான் எந்திரத்தை வந்து படத்துல காட்டியிருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்க வெள்ளை இந்த வெள்ளி எந்திரத்துல வந்து எழுதிங்க, வெள்ளி தகட்டில் எழுதிக்கிங்க. எழுதி வச்சுக்கிட்டு வெள்ளை விஷ்ணு கிரந்தி நீங்க பாருங்க. காலையிலே நீங்க போனீங்கன்னு சொன்னா சூரிய உதயம் ஆகி கொஞ்ச நேரத்துல போனீங்கன்னு சொன்னா காலையில தான் பூ பூக்கும். வேற அதுக்கு முன்னாடி அந்த உதயத்துல வந்து வாடிரும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே போங்க. காலையில எல்லா இடமும் நீல கலர் பூ பூத்த வெள்ளை இந்த விஷ்ணு கிரந்தி தான் இருக்கும், நீல கலர் பூ பூத்தது. ஆனா அதுல ஏதாவது ஒண்ணு வெள்ளை கலர் பூ பூத்திருக்கும் பாருங்க. அந்த வெள்ளை கலர் பூ பூத்த செடிக்கு நீங்க பண்ண வேண்டியது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில காப்பு கட்டி ஆல்ரெடி காட்டி போட்டு அந்த இடத்த தெளிச்சு வச்சுக்கோங்க. தெளிச்சு வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அந்த இடத்த தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில காலையில 6 to 7 நீங்க காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அந்த வெள்ளை விஷ்ணு கிரந்தியை எடுத்து, ஏன்னா உங்களுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணுறது தெரியுமான்னு தெரியல. நான் அதுக்கு தனியாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்களை. மறுபடியும் மறுபடியும் போட்ட வீடியோ போட்டால் நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் அந்த விஷயங்கள்லாம் இது பண்ணல. காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணிட்டு ஒரு எலுமிச்சப்பழ பலி கொடுத்து அந்த வெள்ளை விஷ்ணு வந்து எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து அந்த வேரை கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் தாயத்தான் அடிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த எந்திரத்தில் ஒரு மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை ஒரு 1008 தடவை சொல்லிக்கிட்டு இந்த தாயத்தா உருட்டி அதுக்குள்ளே இந்த வேரையும் வைக்கணும். எப்படி எழுதுன்னு சொல்கிறேன். இது 1.5 இன்ச் அளவில் எழுதிட்டாலே போதும். 1.5க்கு 2.5 அந்த லெவலில் எழுதிக்கிங்க எந்திரத்தை. ஒரு பக்கத்தில் கட்டம் போட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தையும் எழுதணும். தாயத்தான் அணிஞ்சக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எந்திரத்தையும் எழுதணும், அது கூட அந்த மந்திரத்தையும் எழுதணும். என்ன காரியம் நடக்கணும் அந்த காரியத்தையும் எழுதணும். அப்போ தான் அந்த தாயத்தில் உள்ள விஷயங்கள் வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். வேர் பிடிக்கிட்டீங்க, சுக்கிர ஓரை, சுக்கிர நாள் வெள்ளிக்கிழமை எந்திரம் எழுதிட்டீங்க. எந்திரம் எழுதின பிறகு அந்த வேற எந்திரத்துக்கு மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஜன தன வசியமாக சுவாகா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஜன தன வசியமாக சுவாகா. இதுதான் இது ஜனதன வசியமாக சுவாகா. இந்த மந்திரம் தான் இதுக்குள்ள மந்திரம். இந்த ஒரு சில தாந்திரிக மந்திரங்கள் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கு பண்ண வேண்டியது இந்த எந்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த வேரை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 1008 தடவை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி 1008 தடவை சொல்றதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த வெள்ளிக்கிழமை முடிக்கிறது மாதிரி நீங்கள் வந்து இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வரலாம். சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நல்லா உயிர் ஏறும். ஏறின பிறகு இந்த எந்திரத்தை சுருட்டி தாயத்துக்குள்ளே அடைச்சிக்கிட்டு இந்த வேரையும் உள்ளே வச்சுக்கிட்டு கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டா நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தான், போன இடமெல்லாம் புகழடைவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜன விஷயம் ஏற்படும். எந்த துறைக்கு போனாலும் உங்களை பார்த்த உடனே உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜனவசியம். அதே போல பண விஷயங்களையும் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. இதுக்காக தான் நான் சொல்றேன், என்ன பண்றாங்க, ஜனவசியம் இருந்தால் மட்டும்தான் வியாபார ஸ்தலங்கள்ல வியாபாரம் நடக்கும். இந்த மாதிரி வியாபார ஸ்தலங்கள்ல வியாபாரம் நடக்கணும்னாலையும் நடக்கிறதுக்கும் தொழில் பண்ணக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய ப்ராடக்ட் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய வகையில் விளம்பரப்படுத்துறதுக்கும் என்ன தேவை, ஜனதன வசியம் தேவை. இந்த விஷயத்தை பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஈஸியான முறை தான். இல்லைன்னு சொன்னா இது எந்திரம் போட்டு வச்சுக்கலாம். கடைகளில் வியாபார ஸ்தலங்களில் எந்திரம் போட்டு, நான் சொல்லிருக்கோம் இல்லையா, வெள்ளி எல்லாம் வெள்ளியில வந்து எந்திரம் போட்டுங்க. எந்திரம் போட்டுட்டு அதுக்கு இந்த எந்திரத்துக்கு வந்து இந்த வெள்ளை விஷ்ணு கிரந்தி 1-2 தான் கிடைக்கும். அதை அரைச்சி என்ன பண்ணுங்க, பூசுங்க. அரைக்கும் போது நான் சொல்றேங்க, வெள்ளை நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்போம் இல்லையா, அரைக்கும் போது நல்லா அரைங்க. அரைச்சிக்கிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது மற்ற சமூலத்தோடு சேர்த்து அரைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமூலம் சொன்னா மேலே உள்ள இலைகள் எல்லாத்தோடையும் சேர்த்து அரைங்க. சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சம் போல் ஜவ்வாது, புனுகு, வேற அரகஜா, வேற அஞ்சனக்கல் இதெல்லாம் போட்டு அரைங்க. அஞ்சனக்கல் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் என்ன ஆகும், மைய கருத்துரும், கருப்பாயிரும். ஏன்னா அதுவே கருப்பாக தான் இருக்கும். அதை போட்டு அரைக்க அரைக்க மைய நல்லா கருகருன்னு ஆயிரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நெய் விட்டு அரைங்க, நல்லா மைய நல்லா பதமாயிரும். அதுக்கு பிறகு இந்த எந்திரத்தை ஃபுல்லாக பூசி வைங்க, பூசி ஃப்ரேம் போட்டு வைங்க, ஜம்முன்னு இருக்கும். தினமும் இதுக்கு வந்து 1008 உரு போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் தினமும் ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி விஷயங்கள் காட்டிக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த எந்திரம் வந்து ஆக்டிவாக வெளியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருந்துன்னு சொன்னால் என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அது பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அந்த உரு வந்து கூட கொஞ்சம் ஏறும். ஒரு தீபம் அந்த அசைஞ்சு அசைஞ்சு எரியுது இல்லையா, எரியும் போது அந்த எந்திரத்துக்கு ஏற்றப்பட்ட உரு இருக்கு இல்லையா, அதுதான் சிலைகளுக்கு எல்லாத்துக்கும் உரு, இந்த விளக்கு கொளுத்துறது அதுதான். அந்த இது வந்து அது அப்படியே அசைக்க, அந்த தீபம் வந்து அசைஞ்சு அசைஞ்சு அப்படியே ஆடி ஆடி எரியும் போது என்ன ஆகும், அந்த உள்ள உள்ள மந்திர சக்திகள் வந்து அப்படியே பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு அதீத ஒரு சக்தி அந்த இடத்துல நிலவும். அப்போ நமக்கான வேலைகள் வந்து நம்ம எதுக்காக இந்த எந்திரத்தை வச்சிருக்கோமோ அந்த எந்திரம்லாம் இதாக ஆரம்பிக்கும். இந்த எந்திரம் எழுதுற இடத்துல இந்த மந்திரங்கள்லாம் எழுதக்கூடாது. இந்த கடைகளில் பயன்படுத்தக்கூடிய பெரிய எந்திரங்கள்லாம் வச்சு வைக்கிறீங்க இல்லையா, அதுல வந்து இந்த மந்திரம் எழுதக்கூடாது. தாயத்து போட்டால் மட்டும்தான் மந்திரம் எழுதணும். ஏன்னா இந்த மந்திரங்கள் மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரியா? இதெல்லாம் ஒரு சிறப்பான முறை. இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப பயனுள்ள முறை. பயன்படுத்தி பார்க்கறதுல எந்த ஒரு நஷ்டமும் ஆக போறது கிடையாது. அதனால இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. இதை பயன்படுத்தி பார்க்கறதால உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கலாம். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.